அன்பாலே அரவணைக்கும் ஆற்றலின் ஆண்டவரே, உமது கொடையாக மலர்ந்துள்ள இந்த மங்கள நாளுக்காகவும் இந்த இறைவேண்டல் வேளைக்காகவும் எங்கள் நெஞ்சில் சுரக்கும் நன்றியை உமது திருவடியில் காணிக்கையாக்குகின்றோம். விடுதலை பயணம் புத்தகம் அலகு 6 அருள் தரும் வார்த்தை 7இலே, உங்களை நான் என் மக்களாக தேர்ந்தெடுப்பேன், உங்களுக்கு கடவுளாக நான் இருப்பேன் என்று சொல்லி என்றும் எம்மோடு தங்கும் கடவுளாக உமது மாட்சிமை மிக்க பிரசன்னத்தால் எம்மை காப்பதோடு அல்லாமல் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஊழியர்களால் எம்மை இடைவிடாது வழிநடத்துகின்ற உமது பரிவன்பிற்காக உம்மை வாழ்த்தி போற்றுகின்றோம். வல்லமை மிக்க ஆண்டவரே, புனித வியாழனாம் என்று உமது அன்பு திருமகன் எமக்கு தந்த அன்பு கட்டளையையும் அதோடு தம் இறையாட்சி பணியின் நீட்சியாக அவர் ஏற்படுத்திய நற்கருணை மற்றும் குருத்துவம் என்ற இரு பெரும் திருவருட்சாதனங்களுக்காக உம்மை புகழ்ந்து ஏற்றுகின்றோம். மிகச் சிறப்பாக ஓ நித்திய குருவே இயேசுவே, உமது ஊழியர்களாம் குருக்களுக்காக சிறப்பாக இன்று ஜெபிக்க விழைகின்றோம். அன்பு நேசரே, குருக்களை உமது திரு இருதயத்தில் வைத்து ஆதரித்தருளும். குருத்துவத்தின் மகிமை முத்திரையால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள அவர்களின் இருதயம் தூய்மையாகவும் மாசற்றதுமாக இருக்கச் செய்தருளும். நாள்தோறும் உமது திருவுடல் திரு இரத்தத்தை ஏந்தும் இவர்களின் கரங்களை கரைபடியாமல் காத்தருளும். உமது தூய அன்பினால் அவர்களை நிரப்பி உலக பற்றுகளிலிருந்தும் மாய கவர்ச்சிகளிலிருந்தும் அவர்களை காப்பாற்றும். அதுபோல ஆண்டவரே, அவர்களின் உழைப்பை முயற்சிகளை ஆசீர்வதித்து மிகுந்த பலனை தந்தருளும். இவர்களால் ஆன்மீக பலன் பெறும் விசுவாசிகள் இவர்களுக்கு விண்ணகத்தில் நற்பேற்றினை பெற்றுத் தருவதற்கு உறுதுணை செய்யும் காரணிகளாக அமைவார்களாக. இவர்கள் தங்கள் பணிக்குருத்துவத்தை தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக ஒருபோதும் பயன்படுத்தாமல் அதை மாபெரும் கடமையாக உணர்ந்து தாழ்ச்சியோடு லூக்கா நற்செய்தி இயல் 17 இறைச்சொற்றடர் 10 நீர் உரைத்து யாம் வாசிப்பது போல தங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின்பு நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என இவர்கள் சொல்லுகின்ற பக்குவத்தை இவர்களுக்கு பரிசாக்கும். குருக்களை காத்தருளும் ஓ நித்திய குருவாம் இயேசுவே, ஆமேன்.